Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம தினமும் நெற்றியில் விபூதி வைப்பதால் இத்தனை நன்மைகளா? எந்த விரலில் விபூதி வைத்தால் நல்லது, எந்த விரலில் விபூதி வைத்தால் தீமை ஏற்படும் அப்படின்னு தெரிந்து கொள்ளுங்கள்னு சொல்லியிருக்கோம். இந்த விபூதி பார்த்திங்கன்னா செல்வம் மற்றும் இறைவனின் மறு உருவம் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அந்த காலத்தில் நமது முன்னோர்கள் இந்த விபூதியை வைத்தே பல நோய்களை குணப்படுத்தி இருக்கிறார்கள். ஆன்மீக பெரியோர்கள், சான்றோர்கள் அனைவரும் இந்த விபூதி இல்லாமல் நாம் வந்து அவர்களை பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த இந்த விபூதியை நீங்கள் தினமும் வெளியில் போகும் பொழுது வைத்து கொண்டு போவதன் மூலம் எண்ணற்ற பலன்கள் உங்களுக்கு வந்து ஏற்படும். அதை பற்றி எல்லாம் நாம் வந்து இன்றைக்கி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நமது வாழ்க்கையில் இந்த விபூதிக்கு ஒரு முக்கியமான இடம் வந்து இருக்கின்றது. கோவில் எங்கு சென்றாலும், பெரியவர்களை வணங்க சென்றாலும் அவர்கள் முதலில் நம்மளுக்கு வைத்து விடுவது இந்த திருநீர் தான். இந்த திருநீற்றை நமது நெற்றியில் அவர்கள் பூசும் பொழுது நம்மளுக்கு அவர்களின் ஆசீர்வாதம் முழுமையாக கிடைக்கின்றது. அதே போல்தான் கோவிலுக்கு சென்று நம்ம அந்த விபூதியை வாங்கி அணிந்து வந்தாலே நம்மளுக்கு வந்து அந்த இறைவனின் ஒரு முழுமையான பரிபூரண அருளும் நம்மளுக்கு கிடைப்பது போன்ற ஒரு தைரியமும் நம்பிக்கையும் நம்மளுக்கு வந்து ஏற்படுத்திவிடும். இந்த விபூதியின் வாசம் அப்படி ஒரு தெய்வ சக்தியை நமக்குள் வந்து உணர வைக்கும். அதே போல் இந்த கிராமங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் குழந்தைகள் பிறந்த குழந்தைகளை வந்து தலைக்கு குளிப்பாட்டியதும் உச்சந்தலையில் அந்த விபூதியை வந்து வைத்து விடுவார்கள். இப்படி வைக்கும் பொழுது அந்த விபூதி குழந்தைகள் தலையில் நீர் கோர்த்து கொள்ளாமல் பாதுகாக்கும் அப்படின்றது நமது முன்னோர்களின் நம்பிக்கை. அது வந்து உண்மையும் கூட. இந்த விபூதியில் வந்து நிறைய மருத்துவ குணங்களும் வந்து இருக்கின்றது. பெண் அதே போல் பெண்களும் தங்களது நெற்றியில் தலையில் வந்து நீர் கோர்த்துக்கிருச்சு, கெட்ட நீர் இருக்குது அப்படின்னா இந்த விபூதியை நீரில் குழைத்து நெற்றியில் வந்து இடுவதன் மூலம் அந்த நீர் அனைத்தும் வெளியேறிவிடும். மேலும் திருமணமாகாத பெண்கள் விபூதியை கழுத்தில் பூசி வரும் பொழுது விரைவில் கழுத்தில் அந்த திருமாங்கல்யம் பா ஏறும் பாக்கியம் கிட்டும் அப்படின்னும் நமது முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்கிறார்கள். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த விபூதியை தினமும் நமது நெற்றியில் இடும் பொழுது ஏற்படும் நன்மைகளை பற்றி இப்போ வந்து பார்க்கலாம். நீங்கள் எந்த காரியத்தை வந்து செய்ய போகிறீங்க, வெளியில் கிளம்புறீங்க முக்கியமான விஷயத்திற்கு, அல்லது எதுவாக இருந்தாலும் சரி, தினமும் நீங்கள் இந்த விபூதியை பூசிக்கொண்டு செல்லும் பொழுது அந்த காரியம் நல்லபடியாக வெற்றியில் வந்து முடியும் அப்படின்னும் நம்பப்படுகின்றது. இந்த விபூதியை பூசிக்கொள்வதால் நமது அந்த பேச்சு திறன், ஞாபக சக்தி, லக்ஷ்மி கடாட்சம், நோய் நொடியற்ற வாழ்வு போன்றவை கிடைக்கும். அதனால தான் இந்த அகோரிகள் அப்படின்றவங்களாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வருடக்கணக்கில் குளிக்கவே மாட்டார்கள். உடல் முழுவதும் அந்த திருநீர் வந்து பூசிக்கொள்வதால் அவர்கள் உடல் வந்து தூய்மையும் மன தூய்மையும் அவர்களுக்கு வந்து கிடைக்கின்றது.
நீர் இல்லாத நெற்றி பால் அப்படின்னு நம்ம இந்த திருநீற்றை பற்றி ஔவையார் வந்து பாடல் வந்து அந்த காலத்தில் பாடியிருக்கிறார்கள். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த காரியம் செய்வதாக இருந்தாலும் நெற்றியில் திருநீரோடு செய்யும் பொழுது அது வெற்றியில் முடியும், இல்லைன்னா அது வந்து நம்மளுக்கு வந்து பலனை தராது அப்படின்றது ஒரு அர்த்தம். அதனால தான் இவ்வளோ சிறப்பு வாய்ந்த அந்த திருநீரை வந்து இன்றளவும் கோவில்களில் பிரசாதமாக கொடுக்கும் பழக்கத்தை நம்ம வந்து கடைபிடித்து வருகின்றோம். அந்த உண்மையான அந்த தூய்மையான பசும் சாணத்தில் செய்யக்கூடிய விபூதியை அணியும் பொழுது இவ்வளவு நன்மைகள், ஒரு பாசிட்டிவ் வைப், அந்த ஒரு நேர்மறை ஆற்றல், தெய்வீக ஆற்றல் உங்களையும் உங்களை சுற்றியும் வந்து கண்டிப்பாக இருக்கும். அந்த திருநீற்றை நீங்கள் தினமும் அணியும் பொழுது காரிய வெற்றி, காரிய சித்தியையும் கொடுக்கும். மேலும் இந்த விபூதியை நீங்கள் நெற்றியின் அணியும் பொழுது அந்த மனப்பதட்டம், அந்த ஒரு வித அந்த நெகட்டிவ்லாம் நீங்கி மன நிம்மதியையும் மனதில் அமைதியையும் உங்களுக்கு வந்து ஏற்படுத்தும். வேலைக்கு அல்லது பள்ளிக்கு செல்லும் பொழுது நமது குழந்தைகளிடம் அந்த விபூதி பூசிக்கொள்ளும் பழக்கத்தை வந்து கண்டிப்பாக நம்ம வந்து ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். அது வந்து அவர்களை வந்து ஒரு தீய வலயத்திலிருந்து விலக்கி ந ஒரு தெய்வீக சக்தியை, தெய்வீக ஒரு பாதுகாப்பை அவர்களுக்கு வந்து கண்டிப்பாக ஏற்படுத்தும். குறிப்பாக பார்த்திங்கன்னா அந்த செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை, பிரதோஷம், சிவராத்திரி போன்ற நாட்களில் கண்டிப்பாக கோவில்களுக்கு சென்று திருநீறு பூசிக்கொள்வது உங்களுக்கு வந்து நன்மையை கொடுக்கும். அதே போல் நீங்கள் குலதெய்வ கோவிலுக்கு செல்லும் பொழுது நிச்சயமாக அங்கே இருக்கக்கூடிய திருநீற்றை அதிக அளவில் வாங்கி உங்கள் வீட்டில் வந்து வைத்து கொண்டு அதை தினமும் எடுத்து பூசும் பொழுது உங்களுக்கு அந்த குலதெய்வத்தின் பாதுகாப்பும் ஆசீர்வாதமும் நிச்சயமாக கிடைக்கும். எந்த நல்ல காரியத்துக்கு செல்லும் போதும் நமது குலதெய்வத்தின் திருநீற்றை நாம் வந்து பூசிக்கொண்டு போகும் பொழுது, அல்லது ஏதாவது ஒரு தீய சக்தி ஒரு குழந்தைகள் வந்து அழுதுச்சு அப்படின்னா அந்த திருநீரை எடுத்து பூசும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கே ஒரு மாற்றம் வந்து கண்டிப்பாக தெரியும். விபூதியை எந்த விரலில் எடுத்து அணிவது அப்படின்றத பார்க்கலாம். நமது கட்டை விரலால் நீங்கள் விபூதியை தொட்டு பூசும் பொழுது தீராத சில வகை நோய்கள், தீரா நோய்கள் வந்து நம்மிடம் வந்து சேரும். அதனால் கட்டை விரலாலையும் நீங்கள் வந்து பூசக்கூடாது. சுட்டு விரல், அதாவது ஆட்காட்டி விரல் மூலமாக நீங்கள் விபூதியை பூசும் பொழுது பொருட்கள் அனைத்தும் நாசம் ஏற்படும், பொருட்கள் நாசம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. நடு விரல் கொண்டு விபூதி பூசும் பொழுது வாழ்க்கையில் நிம்மதியே வந்து இருக்காது அப்படின்னும் சொல்லப்படுகின்றது. அதே போல் சுண்டு விரலாய் கொண்டு நீங்கள் வந்து விபூதியை பூசும் பொழுது உங்களுக்கு வந்து அந்த தோஷங்கள், கிரக தோஷங்கள் வந்து அதிகமான தாக்கத்தை நம்மளுக்கு வந்து ஏற்படுத்தும், வாழ்வில் நிம்மதி இருக்காது அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அப்போ எந்த விரலில் தான் நம்ம வந்து மூ இது விபூதியை பூசுவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோதிர விரலையும் கட்டை விரலையும் சேர்த்தபடி விபூதியை கையில் எடுத்து அதை வந்து நம்ம மோதிர விரலால் நமது நெற்றியில் வந்து பூச வேண்டும். இந்த மாதிரி செய்யும் பொழுது உலகம் உங்கள் வசம் வரும். நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு செயலும் உங்களுக்கு வந்து முயற்சியும் மிகப்பெரிய வெற்றியில் வந்து முடியும் அப்படின்னு சொல்லப்படுகின்றது.
மேலும் நம்ம கோவிலில் அந்த விபூதி வாங்கும் பொழுது இடது கையால் கண்டிப்பாக வாங்கக்கூடாது. இடது கையால் அந்த திருநீரை வைத்து நம்ம நெற்றியில் தரிக்கக்கூடாது. அந்த கோவிலில் விபூதி வாங்கும் பொழுது நமது இடது கை கீழேயும் வலது கை மேலேயும் வைத்து விபூதியை வாங்க வேண்டும். மேலும் பெரியோர்கள், ஆன்மீக பெரியோர்கள், சான்றோர்களிடம் விபூதி வாங்கும் பொழுது மிகவும் பவ்யமாக தலை குனிந்து அந்த விபூதியை வந்து நம்ம வந்து ஏற்க வேண்டும். இந்த மாதிரி இந்த விபூதி வந்து சயின்டிஃபிக்காகவும் நிறைய ஒரு நன்மைகளை வந்து கொடுப்பதாக சொல்லப்படுகின்றது. அந்த இரு புருவங்களுக்கிடையில் விபூதியை வைக்கும் பொழுது மூளை நரம்புகளை தூண்டுகின்றது, நினைவாற்றலை அதிகரிக்கின்றது, ஒரு நல்ல ஆற்றல், நல்ல நேர்மறை அதிர்வுகளை நமக்குள் வந்து ஏற்படுத்துகின்றது. இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த விபூதி சிறந்த ஒரு கிருமி நாசினியாகவும் நாம் தலையில் நெற்றியில் இருக்கக்கூடிய நீர், அந்த நீர் கோர்வையை தீர்க்கக்கூடிய ஒரு அரும் மருந்தாகவும் சொல்லப்படுகின்றது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த விபூதியை நீங்கள் தினமும் எந்த காரியத்திற்கு செய்ய செல்லும் பொழுதும் பூசிக்கொண்டு செல்லுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு வந்து அந்த கடவுளின் துணையும் அனுக்கிரகமும் ஒரு நேர்மறை ஆற்றலும் உங்கள் கூடவே வந்து கண்டிப்பாக இருக்கும். இந்த விபூதியில் நீங்கள் தினமும் வைப்பதன் மூலம் எண்ணற்ற ஒரு ப நன்மைகள் வந்து உங்களுக்கு வந்து ஏற்படும். அதனால் நமது இளைய தலைமுறையினர், நமது குழந்தைகளுக்கு இந்த திருநீற்றை பூசும் பழக்கத்தை நாம் வந்து கடைப்பிடிக்க சொல்ல வேண்டும். அதை வந்து அதில் கிடைக்கக்கூடிய நன்மைகளை அவர்களுக்கு எடுத்து சொல்லி அந்த மோதிர விரலும் கட்டை விரலும் சேர்ந்து எடுத்து விபூதியை பூசும் பழக்கத்தையும் நாம் வந்து அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். Thank you.